சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம். உமக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். அதனால் திருப்பாவையின் இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் இருபத்தி ஏழாவது பாசுரத்திலேயே சொன்னேன். பொதுவாக இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது இந்த நான்கு பாசுரங்களும் பெருமாள் கோயில்களில் எல்லா காலத்துலேயும் பாடக்கூடியவை அப்படின்னு. இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு பாடலைனா கூட நிச்சயம் இருபத்தி ஒன்பதும் முப்பதும் சாற்றுமுறை பாசுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசுரங்கள். இந்த ரெண்டும் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் பாடக்கூடிய பாசுரம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து, சிறுகாலை அப்படின்னாலே விடியற்காலை, அதற்கும் முன்பே வந்து உன்னை நாங்கள் வணங்கணும் சேவித்து, உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். உன்னுடைய பொன் போன்ற தாமரைகளை ஒத்த அந்த அடி பாதங்களை நாங்கள் போற்றி வணங்கினோம் இல்லையா, ஏன் அப்படி பண்ணோம் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை கேளு. பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ எங்களது ஆயர் குலம். பெற்றம் அப்படின்னா பசுக்கள், கறவைகள்னு அர்த்தம். அந்த ஆடு மாடுகளை மேய்த்து உண்ணக்கூடிய நாங்கள் எங்களோட தொழில் வந்து இந்த பெற்றங்களை, அதாவது கறவைகளை மேய்க்கக்கூடிய தொழிலை உடையவர்கள். அதுதான் எங்களுக்கு சோறு போடுது. அந்த பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் நீ வந்து பிறந்த பிறந்த நீ எப்பேற்பட்டவன்? அந்த இறைவனுடைய அவதாரம், நீ வந்து திருமால் பரம்பொருள் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? எங்களுக்கு தெரியும். அதனால தான் நாங்கள் உன்னை என்ன கேட்குறோம் அப்படின்னா, இந்த பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. நாங்கள் உனக்கு செய்யக்கூடிய அந்த கைங்கரியங்கள் இருக்கு இல்லையா, உங்களை பணிந்து உங்களுக்கு தேவையான வேலைகளை நாங்கள் செய்யணும்னு விருப்பப்படுறோம். அதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போகக்கூடாது. இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. இத்தனை நாளாக எங்களுக்கு இந்த பரிசில் வேணும் அந்த பரிசில் வேணும் அப்படியெல்லாம் கேட்டோம் இல்லையா, உண்மையிலேயே அதெல்லாம் வந்து புற பரிசில்கள். அதாவது இந்த வெளி உலகத்துக்கு எங்களுக்கு என்ன தேவையானதோ அதுதான் நாங்கள் கேட்டோம். ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா அகப்பரிசிலான என்றென்றைக்கும் உங்களோட இருக்கக்கூடிய அந்த உறவு, அந்த நேசம், அத் அந்த ஒரு பக்தி, அதுதான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், இந்த பிறவி மட்டும் இல்லை, ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம். ஸோ உந்தன்னோடு நீங்கள் எங்கள் குலத்தில் பிறந்ததுனால உங்களுக்கு உரியவர்கள் ஆவோம், உமக்கே ஆட்செய்வோம், உங்களுக்கு பணிவிடைகள் செய்யறத மட்டும்தான் நாங்கள் செய்வோம். மற்றை நம் காமங்கள், இந்த உலகம் சார்ந்த எங்களது ஆசைகள் அத்தனையையும் இது உங்களுக்குரியதான் நீங்கள் மாற்றணும், அதுதான் எங்களுக்கு தேவையான பரிசில். இவ்வளவு நாள் நாங்கள் பரிசு பரிசு பறை வேணும் பறை வேணும்னு பாடிக்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த புற பரிசுலாம் எங்களுக்கு தேவையில்லை. என்னென்னைக்கும் உங்களுக்கு அடிமையாக இருந்து உங்களுக்கு உங்களை காணவர்களாக நாங்கள் ஆட்கொள்ளப்பட்டு எங்களுடைய இந்த உலகத்தின் மீதான அந்த பற்றுகள் எல்லாம் உங்களது மீதான ஒரு பக்தியாக மாற்றப்பட வேண்டும். அந்த ஒரு பரிசில் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அழகான பாசுரம் இது. இந்த இருபத்தி ஒன்பது முப்பதாவது பாசுரத்தை திருப்பாவையினுடைய ஒரு முடிவுரை மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இப்போ நம்ம முதல் ஐந்து பாசுரத்தை வந்து திருப்பாவைக்கு ஒரு முன்னுரை மாதிரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அடிப்படையில் இந்த இருபத்தொன்பது முப்பது வந்து திருப்பாவையின் முடிவுரை மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க உரையாசிரியர்கள். சிற்றன் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம். உமக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் நிச்சயம் உங்களுக்கு பலன் தருவதாகவும் பயன் தருவதாகவும் அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை முப்பதாவது பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.